ஒரு கட்சி எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சி, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு கட்சி எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சி. சொல்றவன் என்ன சொல்றான்? இன்னுமா இந்த சீமானை நம்பிக்கொண்டு இருக்கிறீர்கள், இன்னுமா அவன் பின்னாடி ஓடுகிறீர்கள், இன்னமும் 50 ஆண்டுகள் அந்த நாட்டை எங்களை ஆளா கொடுத்து நாம் தமிழர்னு நாம் தமிழர் நம் அது கட்சி இல்லடா, அது நீ பிறந்த இனத்தின் பெயரு, உன் அடையாளம் அது. இங்க சாதிதான் தமிழருக்கு அடையாளம் அப்படி ஒரு கூட்டம் தெரியுது. ஆந்திரால போய் என்ன சொல்லுவ? நாங்க தேவர் எப்படி சொல்லுவியா? நாடார் எப்படி சொல்லுவ? போய் ஆந்திரால எப்படி சொல்லுவ? அவன் போனவனே சொல்லுவான் நீ தமிழன்னு. கேரளா போய் போனவனே தமிழன் சொல்லுவான். அதான் அடையாளம். இந்தியாவுக்குள்ள உள்ள உலகத்தின் எந்த ஓரத்திற்கு நீ போனாலும் நீ தமிழன் என்பதுதான் உன் அடையாளம். சீமான், நீங்க எப்படி தமிழர்களை கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நிறைய கூட்டமா இருக்கிற இடத்துல பறை எடுத்து அடி. எவன் தன்னை அறியாம தனியா ஆடுறானோ அவனெல்லாம் ஏன் ஆளு. அது சாதி பறை அல்ல என் அன்பு பிள்ளைகளே, அது ஆதி பறை. அதனாலதான் ஆதி தமிழ் பறையடா, அதை அடித்து பகை முகத்தில் அறையடா என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறோம். உனக்கு ஒரு குறையும் கிடையாது. உன்னைய மாதிரி உலகத்துல தலை சிறந்தவன் கிடையாது. நீ பாரு, உலகத்திலே மிக மூத்த குடி நீ. எல்லாரும் அவனவன் தாய்மொழியில பேசுறான், நீ அந்த மொழிகளின் தாய்மொழியில பேசிக் கொண்டிருக்கிறாய். பாரதி போயிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போய் கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடு, நல்ல புத்திய கொடு, கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவான். நம்மால் போயிட்டு சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? மாட்டை கொல்லாத பாவம் மனுஷனை கொல்லு தர்மம். இது ஒரு தர்மம். இவங்கள ஒழிக்கணும்டா, ஒழிக்கணும்டா அவங்கள. இந்த வெங்காயங்க எங்கடா போச்சு? காவிரியில தண்ணி வராத போது என் ஆத்தாலும் அப்பனும் தஞ்சையில என் பொண்ணு விளையிற நிலம் வறண்டு கிடந்த போது எலிக்கறி பாம்புக்கறி நத்தை கழுதி நின்னும் போது நக்கிக்கிட்டாடா இருந்தீங்க. எங்கடா போனீங்க? எங்க போனீங்க? போ. ஜல்லிக்கட்டு தடையா உச்ச நீதிமன்றம் போ. மீத்தேன் எரிகாற்று தடையா உச்ச நீதிமன்றம் போ. கெயில் எரிவாயுவா அதை எங்க மதிக்கிறது உச்ச நீதிமன்றம் போ. பாலாற்றின் குறுக்க அணையா அதை தடுக்க உச்ச நீதிமன்றம் போ. எல்லாத்துக்கும் நீதிமன்றம்னா பாராளுமன்றத்துக்கு அதெல்லாம் எழுதி வச்சிருக்கமே. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. அதோட அவன் சமூக பொறுப்பு முடிஞ்சிச்சு. சரி, நாம என்ன கேள்வி கேட்கிறோம்? மது வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. சரி, நாட்டுக்கு என்ன கேடு? நாட்டுக்கு தான் 26,500 கோடி வருமானம் வருது. அப்போ நாட்டுக்கு கேடான மதுவை நாடே விக்குமா? கருணாநிதி 3 பொண்டாட்டி, கட்டின பொண்டாட்டி தவிர வேற பொண்டாட்டி தொட்டானாடா காட்டு கிடந்த வீரப்ப. காட்டுக்குள்ளதானே இருந்தா. நாகப்பாவை கடத்தினவன் நமிதாவை நயன்தாரன் தூக்கி போக தெரியாதா? ஏன் செய்யல? இது எங்கள் இனத்தின் மாண்படா, மாண்பு பெரும்.
உனக்கு செல்போன் இலவசம், உனக்கு மிக்சி இலவசம், அண்டா இலவசம், குண்டா இலவசம், மூக்குத்தி இலவசம், தோடு இலவசம், தொங்கட்டா இலவசம். இது ஒரு கவர்ச்சி அரசு, கவர்ச்சிகரமான ஏமாற்று.
கல்வி மானுட உரிமை, அறிவை வளர்க்கிற கல்வி வியாபாரம்.
உன் மனசாய் சொல்லு சொல்லு, ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிப்ப? அது என்ன சுவத்துல எழுதுல எழுத்தா? எவன் ஒருவன் ஓட்டுக்கு வாக்குக்கு காசு கொடுக்கறானோ அவன் திருட போறான்னு அர்த்தம். அதே நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வதென்பது உள்ளங்கையில நெருப்பு துண்டை வைத்திருப்பதற்கு சமமாக இருக்கும். அந்த காலம் ஒரு காலம்னு அவர் சொன்னது இந்த காலம் தான். பல பேர் சாப்ட்வேர்ல வேலை செய்யறோம், லட்ச ரூபா சம்பளம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப அலைபேசியில 7G வந்துருச்சு தெரியுமில்ல, இனி 8G வரப்போது. எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊத்தணும் ராஜா.
புரட்டி அடிடா மடையர்கள் மடிய, இந்த பூமி உணரட்டும் தமிழ்.